நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Starwoods Media செய்திகள். வணக்கம். புதுச்சேரியைச் சேர்ந்த தொழில் அதிபர் ஒருவர் இணைய வழியில் வந்த பங்கு வர்த்தகத்தை நம்பி ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்து லாபமும் வரவில்லை, போட்ட பணத்தையும் எடுக்க முடியாமல் அது இணையவழி மோசடிக்காரர்களால் உருவாக்கப்பட்ட போலியான செயலி என்பது உணர்ந்து இணையவழி காவல் நிலையத்திற்கு புகார் கொடுத்ததை அடுத்து வழக்கு பதிவு செய்து இழந்த பணத்தை எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் பணத்தை இணையவழி போலீசார் மீட்டு கொடுத்தனர். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இன்று இணைய வழி காவல் நிலையம் வந்து ஆய்வாளர்களுக்கும் காவலர் ஜலாலுதீன் அவர்களுக்கும் சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தார். இது சம்பந்தமாக இணையவழி போலீசார் பொதுமக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், ஆன்லைன் பங்கு வர்த்தக மோசடியில் சிக்கி சென்ற ஆண்டு மட்டும் முப்பது கோடிக்கு மேல் புதுச்சேரியைச் சேர்ந்தவர்கள் பணத்தை இழந்துள்ளனர் என்பதை சுட்டிக்காட்டினார். ஆகவே இணைய வழியில் வருகின்ற அல்லது சோசியல் மீடியாவில் வருகின்ற சமூக வலைதளங்களின் மூலமாக வருகின்ற விளம்பரங்களை நம்பி எந்த ஒரு பங்கு வர்த்தகம் மற்றும் பணத்தை முதலீடு செய்யும் செயலியில் இறங்கி பணத்தை இழக்க வேண்டாம் என புதுச்சேரி இணையவழி காவல் நிலையத்தின் சார்பாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றோம் என அவர் தெரிவித்தார்.
ஒரு ஒரு கோடி ரூபா அளவுக்கு பணத்தை இழந்துட்டாங்க. அதில் ஒரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா நம்ம சைபர் கிரைமில் வந்து நம்ம மீட்டு கொடுத்துருக்கோம். அது எப்படி இழந்தாங்கன்றது ஒரு ரெண்டு செகண்ட் அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டிங்கன்னா மற்றவங்க இதில் பாதிக்கப்படாமல் இருப்பீங்க. இப்போ அவங்க சொல்லுவாங்க அதை பற்றி.
இது ஆன்லைனில் வந்து இது இந்த மாதிரி வந்தது. இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் போட்டிங்கனாக்கா வித்தின் ஒரு டூ வீக்ஸ்க்குள்ளே டபுள் ஆக்கி தரேன்ட்டு அந்த மாதிரி வந்தது. அது கடைசியில் பார்த்தாக்கா அது ஃபேக்குன்றது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. நாங்கள் பணத்தை இழந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது.
அதுக்கடுத்து இழந்த பிறகு என்ன பண்ணீங்க?
இழந்ததுக்கப்புறம் நம்ம சைபர் கிரைமில் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க துரிதமாக நடவடிக்கை எடுத்து அதுலேருந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா மீட்டு கொடுத்துக்கிறாங்க. மீதி அவங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ இதுமாதிரி வந்து ஃபேக்கு ஷேர் மார்க்கெட்டில் யாரும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அதுதான் வந்து பொதுமக்கள்கிட்ட நாங்கள் கேட்டுக்கிறது என்னென்னா, இது இன்ஸ்டாகிராமு வெப்சைட்டில் வந்து நிறைய ஃபேக் ஷேர் மார்க்கெட்டு ஆடு வருது. அதை தெரியாமல் மக்கள் போயிட்டு அதில் போய் அந்த அதில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாரி உருவாக்குறாங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போய் மக்கள் போய் பொதுமக்களை சேர்த்து அதில் வந்து நிறைய லாபம் வர்ற மாரி காட்டி, அதுமாரி ரிட்டர்ன் நிறைய கிடைக்கிற மாதிரி காட்டி பொதுமக்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சு ஏமாத்துகிற கம்ப்ளைண்ட் நிறைய வருது. அதேமாதிரி தான் எங்கள் சாரும் வந்து ஏமாற்றிட்டார். ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே ஏமாற்றிட்டாரு. இங்கே சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. உடனடியாக கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணோம். அதுக்கடுத்து அது டேட்டாஸ்லாம் அனாலிசிஸ் பண்ணி மீதி வந்து அதில் வந்து ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் நாங்கள் ரெக்கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னும் ஃபர்தராக வந்து அவர் ரெக்கவர் பண்ணி அவர் அமௌண்ட் கிடைக்கிறதுக்கு, முழு அமௌண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வேலையை வந்து புதுச்சேரி சைபர் கிரைமு செஞ்சுன்னு இருக்கோம்.
Starwoods Media செய்திகளுக்காக வெங்கட். நன்றி, வணக்கம்.